Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மதுரை பன் பரோட்டா. மதுரைக்கு ரொம்பவே ஃபேமஸான இந்த பன் பரோட்டா யாருக்கு தாங்க பிடிக்காது, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அது வீட்டிலே நம்ம ஈஸியாக சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். ஒரு 30 மினிட்ஸ்லேயே மொத்தமாகவே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இது கூட இன்னைக்கு காம்போவாக நான் வந்து பட்டாணி குருமா தான் செஞ்சுருக்கேன். இந்த ரெண்டும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மெய் மறந்து போயிடுவீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எதுக்கு வேணால் இது வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரி, நீங்கள் மறக்காமல் இதை ஃபுல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் தெரியாமல் போயிடும். சரி வாங்க, நம்ம இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பன் பரோட்டா வந்து செஞ்சிடலாம். இதுக்காக ஒரு பவுலில் சரியாக 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு. நீங்கள் வந்து 3 கப்பா மைதா மாவு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம 3 கப்பு மைதா மாவு எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வரும். இது வந்து லேசாக ஒரு சின்ன திக்னஸ் இருக்கும். நம்ம மேல் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பொரிக்கும் போது லேசாக ஒரு கரகரப்பு இருக்கும், அவ்வளோதான். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கை வச்சு ஒரு முறை இந்த மாதிரி கலந்து விடுங்க. அப்போதான் உப்பு ஈவனாக எல்லா பக்கமும் நல்லா படும். அதுக்கப்புறமா இதில் நடுவில் மட்டும் இந்த மாதிரி கொஞ்சமாக கரண்டி வச்சு மாவை வந்து ஓரத்தில் தள்ளி விட்டுடலாம். தள்ளி விட்டுட்டு இதில் ஒரே ஒரு கோழி முட்டை சேர்க்கணும். இந்த முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா ஜில்லு நல்லா இருக்கக்கூடாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடிய முட்டையாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இந்த பால் வந்து காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ அதில் வந்து பகுதி அளவு பால் மட்டும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃபர்ஸ்ட் கலந்து விடுங்க. அப்போதான் இந்த முட்டையில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரு எல்லாமே நல்லா ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக மாவை இந்த மாதிரி இந்த முட்டைக்குள்ளாடி தள்ளி தள்ளி நம்ம வந்து நல்லா பிசைய ஆரம்பிக்கணும். ஓரளவுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறமா கை வச்சு தான் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மிச்சமாக இருக்கக்கூடிய பால் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு நம்ம வந்து நார்மலாக சப்பாத்திக்கு மாவு பிசைவோம்ல, அந்த பக்குவத்துக்கு நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கணும். அளவு வந்து மறந்துடாதீங்க. 1/4 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தண்ணியும் எடுத்திருக்கேன். இவ்வளவுதான் நம்ம சேர்த்த மாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இப்போ நல்லா இதை வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதோட பக்குவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் மாவு வந்து நம்மளுக்கு பிடிச்சி எடுக்கவும் பரோட்டா போடுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா சாஃப்டாகவும் வரும். இப்போ பாருங்க, மாவு வந்து ஓரளவுக்கு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துட்டோம். இந்த டைம்ல இதுல கொஞ்சமா ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன் அப்படின்னா கையில வந்து ஒட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆயில் சேர்த்து நம்ம பிசைஞ்சோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியா இருக்கும்.
ஓகே, இப்போ கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கை வச்சு பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் போட்டு நல்லா இழுத்து இழுத்து பிசைங்க. அப்போதான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா இழுத்து இழுத்து பிசைங்க. கொஞ்சமாக தேவைன்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இது ஒரு பவுலில் சேர்த்து கொஞ்சமாக ஆயில் விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். ஓகே, இப்போ 10 நிமிஷம் பார்த்தோம் அப்படின்னா 10 நிமிஷம் கழிஞ்சிருச்சு. இப்போ 10 நிமிஷம் கழிச்சு பார்க்கும்போது நல்லா வந்து மாவு ஊறி இருக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. இப்போ இதை வந்து உங்களுக்கு எந்த சைஸுக்கு பால் வேணுமோ அந்த சைஸுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பன் பரோட்டா அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பால் வந்து பெரிய சைஸாக தான் எடுக்கணும். இந்த அளவுக்கு பாருங்க, ஒரு குட்டி ஆரஞ்சு சைஸுக்கு நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகே, இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, உருண்டை பிடிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா சாஃப்டா ஷைனிங்கா இருக்கும் மாவு. எனக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 5 பால்ஸ் வந்து ரெடி ஆயிருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்த்து இதையும் மூடி வச்சிடலாம். இன்னொரு 10 நிமிஷம் இது நல்லா ஊறட்டும். இப்போ இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா மாவு வந்து இந்த எண்ணெய்க்குள்ள நல்லா ஊறி இருக்கும். அதுக்கப்புறமா கவுண்டர் டாப்ல கொஞ்சமாக எண்ணெய் மட்டும் சேர்த்து நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த உருண்டை, அதில் ஒன்று மட்டும் எடுத்து நல்லா வந்து சப்பாத்தி கட்டையால் தேய்ச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு பெருசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பெருசாக தேய்க்கணும். நல்லா தின் சைஸாக இருக்கணும். தேவைப்படும் போதெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி எடுங்க. பாருங்க, இப்போ நம்ம நல்லா தேய்ச்சிட்டோம். அதுக்கப்புறமா மேலோட்டமாக கொஞ்சமாக ஆயில் மட்டும் தேய்ச்சிட்டு அதை இந்த மாதிரி ஒரு ஓரத்துலேருந்து சென்டரில் மடிக்கணும். அடுத்த ஓரத்துலேருந்து சென்டரில் மடிச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு நல்லா உருட்டி உருட்டி கொண்டு வரணுங்க. அந்த எண்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எண்டில் இருக்கக்கூடியதை ஒரு ஹோல்ல சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு மடிச்சு விடுங்க. இப்போ அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். பன் பரோட்டா பண்ணுறதுக்கு இந்த மெத்தட் தான் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ பாருங்க, நம்ம அஞ்சத்தையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ நம்ம தோசைக்கல்ல போடுறதுக்கு முன்னாடி ஒன்றை மட்டும் எடுத்து இந்த மாதிரி லேசாக அழுத்தி கொடுங்க. அப்போ வந்து சூப்பராக இந்த மாதிரி பன் மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறமா தோசை தவால நார்மலாக நம்ம ஃபர்ஸ்ட் வந்து சும்மா போடணும். போட்டுட்டு அதுக்கு மேலாப்பில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வேக வைக்கும் போது தான் உள் பக்கமும் நல்லா வேகும், வெளிப்பக்கமும் நல்லா வேகும். இல்லை அப்படின்னா வெளிப்பக்கம் சீக்கிரமாகவே கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும், உள்ள வந்து மாவு வேகாமலே இருக்கும். அதனால பொறுமையாக கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு தோசை தவால ஒரு 2-3 கூட ஒரே டைமில் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து வீடியோக்காக தான் இந்த மாதிரி ஒன்றே ஒன்று போட்டு காமிக்கிறேன். பாருங்க, இப்போ சூப்பராக ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. வெந்ததுமே அந்த சூட்டோட உடனே வந்து நம்ம வந்து இதை மாதிரி அடிச்சு எடுக்கணும். அப்பதான் நல்லா ஆவி பறக்க பறக்க சாஃப்டா பரோட்டா வந்து ரெடி ஆயிரும். பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்குன்னு. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ அவ்வளோதான், நம்மளுக்கு பன் பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் நம்ம குருமா எப்படி செய்யலான்னு பார்த்துக்கலாம். அதுக்காக ஒரு கடாயில் சரியாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது கூடவே பச்சை மிளகாய் ஒன்றே ஒன்று இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி நீள வாக்கில் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக விடலாம். நம்ம வந்து பன் பரோட்டா ரெடி பண்ணுற நேரத்தில் இதை ஒரு பக்கம் ரெடி பண்ணிட்டுருங்க. அப்போ அது ரெடி ஆனதும் இதுவும் சேர்ந்து ரெடி ஆயிரும். இப்போ இது கூடவே 5 அஞ்சு பூண்டு அதையும் நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்துக்கலாம். அப்புறமா இது கூட பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சின்ன கேரட் அதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய தக்காளி, இது வந்து நல்லா பழுத்த தக்காளி, இதையும் இது கூடவே சேர்த்துருங்க. நம்ம கேரட் சேர்த்து பட்டாணி குருமா செய்யும்போது வாசனையும் நல்லா இருக்கும். அந்த ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா கடைகளில் கிடைக்கக்கூடிய அந்த குருமாவோட ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ 2 நிமிஷம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா மசிய வெந்திருக்கும். பாருங்க, கொஞ்சம் நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த டைம்ல பொடிகள் எல்லாமே நம்ம இதில் சேர்த்துடலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். காரம் அதிகமாக எடுத்துப்பீங்க அப்படின்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறமா மல்லித்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது கூடவே கறி மசாலா தூள் இது வந்து சரியா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் கரம் மசாலா தூள் கூட சேர்த்துக்கலாம், ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்பளும் மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். அப்போ இந்த மசாலா, இந்த தக்காளி வெங்காயம் எல்லாமே கொஞ்சம் கூட நல்லா வெந்து கிடைக்கும். ஓகே, இப்போ பாருங்க கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் குழைவா வெந்து கிடைக்கும். இப்போ இது கூடவே 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சிருந்த பட்டாணியை ஒரு 3 விசிலுக்கு நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். வேக வச்ச தண்ணியோட சேர்த்து நம்ம இப்போ இதை வந்து இந்த கிரேவிக்குள்ள சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து மூடி போட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். இப்போ இது 10 நிமிஷம் நல்லா வேகட்டு, லோ ஃப்ளேம்லேயே வச்சா போதும். இப்போ பாருங்க, ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வெந்துருச்சு. ஓகே, இப்போ லேசாக கலந்து கொடுத்துட்டா இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம ஓப்பனில் விட்டு வேக வைக்கணும். இப்போ இது நல்லா வேகட்டும்.
ஓகே, இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் கூட நல்லா வெந்துருச்சு. இப்போ ஃபைனலாக நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் மேஷ் பண்ணுவோம்ல, அதில் வந்து லேசாக இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி கொடுங்க. அப்போ வந்து உடையாமல் இருக்கக்கூடிய 1-2 பட்டாணியெல்லாம் நல்லா உடஞ்சி கிரேவி வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரில் கிடைக்கும். நல்லா எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். நம்ம ஹோட்டலில் எல்லாம் வாங்குவோம்ல அந்த மாதிரி. இப்போ நம்மளுக்கு குருமாவும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க நம்மளோட டேஸ்டியான மதுரை பன் பரோட்டா. இது கூடவே பட்டாணி குருமாவும் வச்சு செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ அவ்வளோ எம்மியாக டேஸ்டியாக இருக்கும். நல்லா சூடாக இருக்கும்போதே கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ அவ்வளோதான். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.